எல்லா வசதிகளும் உள்ளடக்கிய உள்ளதை செல்வோம், நல்லதை செய்வோம். பொன்னி மருத்துவமனை, பல்லடம்.
கடந்த பல தேர்தல்களாக ஓட்டுக்கு பணம் கொடுத்து ஜனநாயகத்தை நடு வீதியில் கொலை செய்கின்ற படு பாதக செயல் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. எந்த தலைவர்களெல்லாம் இந்த ஜனநாயகத்தை பாதுகாப்பார்கள் என்று நம்பிக்கொண்டிருந்தோமோ அந்த தலைவர்கள் ஜனநாயகத்தை அழிக்கும் போது எங்களால் பார்த்து கொண்டு இருக்க இயலவில்லை. தமிழ்நாட்டில், இந்தியாவில் இருக்கின்ற அனைத்து அரசியல் இயக்க தலைவர்களும் நாங்கள் ஓட்டுக்கு பணம் கொடுக்க மாட்டோம் என்று அறிவிக்க வேண்டும். தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்களும் எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்களும் அதை போல அனைத்து அரசியல் இயக்க தலைவர்களும் எங்கள் கட்சி ஓட்டுக்கு பணம் கொடுக்காது, எங்கள் கட்சி வேட்பாளர் எங்களுக்கு தெரியாமல் ஓட்டுக்கு பணம் கொடுத்தாலும் அந்த வேட்பாளரை தோற்கடியுங்கள், எங்களுக்கு எங்கள் கட்சியை விட இந்த நாடும் ஜனநாயகமும் தான் பெரியது என்று வாக்குறுதி கொடுக்க வேண்டும் என நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம். ஏனென்றால் ஒவ்வொரு மக்களையும் 1000 2000 கொடுத்து விலை பேசி வாங்குகின்ற நிலைமை இன்றைக்கு ஏற்பட்டிருக்கிறது என்று சொன்னால், கோவை நாடாளுமன்ற தொகுதியில் இந்த ஒரே ஒரு நாடாளுமன்ற தொகுதியில் வெற்றி பெறுவதற்கு 150 கோடி ரூபாய் செலவழிக்க வேண்டும் ஒரு வேட்பாளர். அப்படி என்றால் வெற்றி பெற்ற வேட்பாளர் வெற்றி பெற்ற பிறகு இந்த நாட்டின் பணத்தை கொள்ளையடிக்கத்தான் செய்வார். இதை எப்படி தடுக்க முடியும்? ஒரு நேர்மையான அரசியல் உருவாக வேண்டும். நேர்மையாளர்கள் இந்த நாட்டிலே பதவிக்கு வர வேண்டும். இந்த சட்டமன்றமும் நாடாளுமன்றமும் ஜனநாயகத்தால் ஆளப்பட வேண்டும். இன்றைக்கு பணநாயகத்தால் ஆளப்பட்டுக் கொண்டிருக்கிறது. இந்த நிலைமை மாற்ற வேண்டும் எனில் இந்த ஜனநாயக தலைவர்கள் ஜனநாயகத்தை காப்பாற்றி கொடுக்க வேண்டும் என்று நாங்கள் கோரிக்கை வைக்கின்றோம்.
ஆதரவற்றோருக்கு ஆறுதல், முதியோர்களின் முன்னேற்றம், ஆதரவற்றோர் இல்லாத சமுதாயமே நோக்கம். பல்வேறு சுப நிகழ்ச்சிகளுக்கு ஆதரவற்றோருக்கு அன்னம் வழங்க வேண்டும் என்றால் கொஞ்சம் இங்கேயும் கருணை காட்டுங்கள்.
கோவை மாவட்டம் சுல்தான்பேட்டை பகுதியில் செயல்பட்டு வரும் பிரபஞ்ச அமைதி அறக்கட்டளை.
தொடர்பு எண் 9087231110.